கங்கணபதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. மே பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், சமநோக்கு நாள், பிறை வளர்பிறை, சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி நான்கு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஆறு. திதி பௌர்ணமி இரவு பத்து இருபத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் கிருஷ்ணபக்ஷ பிரதமை. நட்சத்திரம் சுவாதி காலை ஆறு பதினேழு வரை, அதன் பின்னர் விசாகம். யோகம் வரியான். கரணம் பத்திரை காலை ஒன்பது பதினைந்து வரை, அதன் பின்னர் பவம் இரவு பத்து இருபத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் பாலவம். வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு முப்பத்தி ஆறு முதல் ஐந்து நாற்பத்தி நான்கு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஆறு முதல் ஏழு முப்பத்தி நான்கு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பது முதல் பன்னிரண்டு முப்பது வரை. அமிர்த காலம் இரவு பதினொன்று பதினெட்டு முதல் ஒன்று ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினொன்று முதல் நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஐந்து முதல் ஆறு நாற்பத்தி எட்டு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி எட்டு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு பன்னிரண்டு முதல் மூன்று மூன்று வரை. ரவியோகம் காலை ஐந்து நாற்பத்தி நான்கு முதல் ஆறு பதினேழு வரை. சூரிய ராசி சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி மே பதிமூன்று காலை இரண்டு இருபத்தி ஏழு வரை துலாம், அதன் பின்னர் விருச்சிகம்.
நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு இருபத்தி இரண்டு முதல் எட்டு ஐம்பத்தி ஆறு வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு ஐந்து வரை. குளிகை பகல் ஒன்று முப்பத்தி ஒன்பது முதல் மூன்று பதிமூன்று வரை. திங்கட்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு முதல் ஒன்பது மணி வரை, பிறகு பத்து முதல் பதினொன்று வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் நகை வாங்க, ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள்.